மச்சான் மச்சான் சொல்றா மாடையா? நானும் பெரியப்பா ஆயிட்டேன், சித்தப்பா ஆயிட்டேன், உங்க பிள்ளைங்களுக்கு மாமா கூட ஆயிட்டேன். ஆமாடா, இன்னும் கொஞ்ச நாள்ல தாத்தா ஆக போறேன், அதுக்கு என்ன போ? போங்க மச்சான். சரி போறேன் போ. மச்சான் மச்சான் நில்லுங்க நில்லுங்க. நீ நில்லுங்கிற போங்கிற என்றா விஷயம்? நான் எப்ப மச்சான் உங்க அப்பா ஆகுறது? டேய், அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? மச்சான் நீங்க எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க மச்சான். கல்யாணமா உனக்கா? டேய் மடையா. ஆமாங்க, நீங்க தான் தம்பிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். உன் தம்பிக்கு எல்லா புள்ளையும் தான் பிடிக்கி, ஆனா அந்த புள்ளைக்கு உன் தம்பியை பிடிக்கணும்ல. மச்சான் நான் பேசி அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிடுவேன் மச்சான். என்னங்க இப்படி சொல்லி போட்டீங்க? என் தம்பியோட பேச்சு திறமைக்கு, அவனோட அழகுக்கு, அவன் தமாசுக்கு எத்தனை பிள்ளைங்க வரும் தெரியுமா? அப்படி நிறைய பேர் வந்தா அதுல எனக்கு பொண்ணு பாரு சரியா? அப்ப எங்க அக்கா வாழ்க்கை? சரி, எனக்கு இப்ப புசு புசுக்குங்கிற, நான் சும்மா தான் சொன்னேன். உள்ள வாங்க, உங்களை வச்சுக்கிறேன். சரிடா மண்டையா, எந்த மாதிரி பொண்ணு வேணும் உனக்கு? எனக்கு எங்க அக்கா மாதிரியே அழகா கலரா அறிவா ஒரு பொண்ணு வேணும் மச்சான். முதல்ல ரெண்டு சொன்னியே, அது கூட நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த மூணாவது அறிவுன்னு சொன்னியே, ஆனா எதாண்டா என்னால ஏத்துக்க முடியல. போங்க மச்சான். சரிடா, நம்ம சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் சொல்றேன், ஏதாவது பொண்ணு இருந்தா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் சரியா? ஐ ஜாலி ஜாலி மச்சான். என்னடி இது, உன் தம்பி நம்பி ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கலாமா? என்னங்க இப்படி சொல்லி போட்டீங்க? இந்த மண்ணையம் பண்றதுக்கு அந்த பொண்ணு வீட்டுக்காரன் வந்து கடைசியில் என்னை தான் மரத்துல கட்டி வச்சு உரிப்பானுங்க, அதான் கேட்டேன்.